நான் நல்லா இருக்கிறேன், ஆனால் எனக்கு கோபம்னு வந்துட்டா என்ன நானே கட்டுப்படுத்த முடியல. அதாவது நான் என்ன வார்த்தை பேசுகிறேன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது, நான் எப்படி நடந்துக்கிறேன்னு எனக்கு அந்த கோபத்தை எல்லாம் அடங்கின பிறகு தான் நான் உணர்றேன், அதற்கு பிறகு நான் வருந்துகிறேன். இப்படிப்பட்ட குணம் உங்களுக்கு இருக்கா? அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில பேர் கோபம் கொள்வார்கள், ஆனால் அந்த கோபத்தை வெளிக்காட்ட மாட்டாங்க, தனக்கு உள்ளேயே போட்டு அடைச்சிப்பாங்க. அப்படி அடைக்கும் பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தான் அடக்கி வைக்க முடியும். ஒரு நாள் திடீர்னு வெடிப்பாங்க. எப்படி வெடிப்பாங்கன்னா, இந்த ஹல்க் திரைப்படம் பார்த்துருப்பீங்க, அதில் ஒரு பச்சை நிற மனிதர் வந்து ஆக்ரோஷம் கொண்டு எழுவார் இல்லையா, அதுபோல எழக்கூடிய மனிதர்களும் இருக்காங்க. நமக்கே ஆச்சரியமா இருக்கும், இவர் ரொம்ப சாதுவாக இருப்பார், அமைதியாக இருப்பார், திடீர்னு ஒரு வெடி வெடிக்கிறார். அந்த வெடி என்னன்னா பல நாட்களாக உள்ள தேக்கி வைக்கப்பட்ட அந்த கோபத்தின் வெளிப்பாடு. சரி, இந்த கோபம் என்பது ஒரு தீமையான செயலா? அப்படிப்பட்ட குணம் மனிதனுக்கு ஏன் இருக்கிறது அப்படின்னு பார்க்கணும். அது ஒரு தவறான செயலான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா கோபம் என்பது ஒரு மனிதனின் உணர்ச்சி. எந்த ஒரு உணர்ச்சியுமே தவறான உணர்ச்சி அல்ல. நல்லா தெரிஞ்சுக்கிங்க, நம்ம கிட்டேருந்து ஒரு உணர்ச்சி வெளியில வருது அப்படின்னா அந்த உணர்ச்சியை நாம தவறுன்னு கண்டிக்க கூடாது. அந்த உணர்ச்சி தவறான உணர்ச்சி அல்ல. அந்த உணர்ச்சியை நாம் எவ்வாறு வெளிப்படுத்துகிறோம், அதை நாம் எவ்வாறு கையாள்கிறோம், அது நமக்குள்ளே எத்தனை எப்படி இருக்கு, அதனுடைய வேர் என்ன, இதையெல்லாம் நம்ம அலசி ஆராய்ந்தோம்னாலே நம்முடைய பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். கோபம் கொண்டதால் என்ன லாபம்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டது தான் மிச்சம். அதாவது அடிக்கடி கோபம் கொள்வதற்கு இரத்த அழுத்தம் ஜாஸ்தியாகும். இரத்த அழுத்தம் ஜாஸ்தியாகும் பொழுது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மாரடைப்பு வருவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அவங்களுக்கு இந்த ஹார்ட் சர்ஜரி எல்லாமே சகஜம்தான். நீங்கள் அடிக்கடி கோபப்படும் மனிதராக இருந்தால் இப்போவே எழுதி வச்சுக்கோங்க, உங்களுக்கு வயதாகும் காலத்தில் உங்களுக்கு இருதய கோளாறுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உடனே கேள்வி கேட்கலாம், இப்போ தானே சொன்னீங்க கோபம் என்பது ஒன்றும் ஒரு தீமையான செயல் இல்லை அப்படின்ட்டு, இப்போ வந்து நம்ம உடலுக்கு எவ்வளோ பாதிப்பு இருக்கே அப்படின்னா உடலுக்கு மட்டும் பாதிப்பு அல்ல, அது உங்கள் உள்ளத்திற்கும் பாதிப்பு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோபம் கொள்ளும் மனிதனை எந்த உறவுகளும் நெருங்காது. நல்லா யோசிச்சு பாருங்க, உங்கள் உறவினராகட்டும், உங்களது அலுவலக நண்பர்களாகட்டும், அல்லது யாரா வேணா இருக்கட்டும், ஒரு கோபம் கொள்ளும் மனிதரை வந்து ரெண்டு வகையில் ஒதுக்குவாங்க. ஒன்று, எப்போ பார்த்தாலும் அந்த பையன் கோவப்பட்டு தான் இருப்பான், நம்ம அவங்ககிட்ட பேசுறதுக்கு பேசாமையே இருக்கணும், ஒரேடியாக ஒதுக்கிடுவாங்க. அப்படியே இல்லைன்னா உங்ககிட்ட நெருங்கிறதுக்கு ரொம்ப பயந்து பயந்து சில விஷயங்களை உங்ககிட்ட சொல்லாமையே மறைச்சி கடைசியில் ஏமாளியாக நீங்கள் தான் மாறி இருப்பீங்க. ஆக கோபம் கொள்ளும் மனிதரை இந்த சமூகம் விரும்பவில்லை. ஆனால் கோபம் கொள்ளும் மனிதருக்குள்ள இருக்கிற என்ன ஏக்கம் இருக்கு, எதனால் கோபம் கொள்கிறார் என்பதையெல்லாம் நாம் ஆராய சந்தர்ப்பம் கொடுப்பதில்லை. நாம் இப்போ அதைத்தான் செய்ய போகிறோம். ஒருவேளை நீங்கள் கோபம் அதிகமாக வருது, உங்களுக்கு கோபத்தை எப்படி குறைக்கணும்னு பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல அந்த கோபத்தின் வேரை ஆராயணும். இந்த கோபத்தை உளவியல் அறிஞர்கள்லாம் எப்படி சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டிப் ஆஃப் அன் ஐஸ்பர்க் அப்படின்னாங்க. அது ஒரு பனிப்பாறை இருக்குது, ஒரு அறி ஒரு ஆறு இருக்குது, அதில் பனிப்பாறை இருக்குன்னா அந்த பனிப்பாறை நுனி மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும், அதற்கு கீழ் படர்ந்திருக்கக்கூடிய அந்த அடித்தளம் தெரியாது. அது போலத்தான் நம் கோபம் மட்டும்தான் எல்லாருக்கும் தெரியுது. ஆனால் அதற்கு கீழே நம்முடைய ஏமாற்றம் இருக்குது, நம்முடைய மனக்கவலை இருக்குது, நம்முடைய பயம் இருக்குது, நம்முடைய பதட்டம் இருக்குது, நம்முடைய இயலாமை இருக்குது. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் கீழே புதைச்சி வச்சுருக்கோம். வெளிப்படுத்தும் பொழுது கோபமாக வெளிப்படுத்துகிறோம். அதனால தான் சில பேர் பார்த்தீங்கன்னா வேறு எந்த ஒரு உணர்ச்சி வெளியில் வராது, ஆனால் கோபம் மட்டும் வரும். உடனே சொல்லிடுவாங்க, அவர் ரொம்ப கோபக்காரர்ப்பா அப்படின்வாங்க. இந்த ரொம்ப கோபக்காரன்னு சொல்கிறதுனால அவரும் பார்த்தீங்கன்னா தனக்கு ஒரு பெருமையாக நினச்சிக்கிட்டு அடிக்கடி கோவப்படுறதே கூட, அதாவது நம்ம ஈகோ என்ன சொல்லணும்னா எல்லாமே நான் பெருசாக இருக்கணும்னு சொல்லுவோம். அதாவது ஈகோ என்பது தன்முனைப்பு. அது என்ன சொல்லும், என்ன ஒரு நாலு பேர் வந்து ரொம்ப நல்லா கோவப்படுறான்னு சொன்னோன்னே என்னுடைய ஈகோ சொல்லும், ஆஹா நம்ம கோவப்பட்டால் எல்லாரும் ரசிக்கிறாங்க போல இருக்குன்னு என்னுடைய கோபத்தையும் நான் அதிகப்படுத்துவேன். இப்படிப்பட்ட செயல்பாடுகள்லாம் நாம் மாட்டிக்கிட்டு இருக்கோம். ஏன் இந்த கோபத்தை பற்றி புத்தர் அழகாக சொல்கிறார். அதாவது நெருப்பை எடுத்து மற்றவர் மீது தூற்றுவது போல்தான் ஒரு மனிதன் கோபப்படுவதும் அப்படின்றார். அதாவது எடுக்கும் பொழுது முதல்ல கை சுட போறது உனக்கு தான், அதற்கு அப்புறம் தான் அவன் மேல படுதா இல்லையான்றது வேற விஷயம். ஆனா முதலில் கை சுட போவது உங்களுக்கு தான். இது புத்தர் சொன்ன வார்த்தை. சரி, இப்போ இந்த கோபப்படுதலை பற்றி நாம் ஒரு சிறிய கதையை பார்ப்போம். ஜார்ஜ் குர்ஜெஃப் ஒரு மிகப்பெரிய ஞானி. அவருக்கு ஒன்பது வயது இருக்கும் பொழுது அவருடைய அப்பா வந்து மரணப்படுக்கையில் இருக்காரு. அவர் கூப்பிட்டு அந்த மகனை அருகில் அழைத்து உட்காருன்னு சொல்றாரு, நான் உனக்கு சொத்து எதுவும் சேர்த்து வைக்கல, நான் தர வேண்டிய விஷயங்கள் எதுவும் உனக்கு நான் சரியாக தரலை, அதாவது படிப்பை தரலை, உனக்கு தேவையான உணவு ஏற்பாடுகள் செய்து வைக்கலை, இப்படி நான் எதுவுமே செய்து வைக்கல. ஆனால் நான் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் ஒன்று இருக்குது, அதை நான் உங்ககிட்ட சொல்லியே தீரணும். ஏன்னா எனக்கு நேரம் இல்லை, நான் மரணப்படுக்கையில் இருக்கேன், உனக்கு ஒன்பது வயது தான் ஆகுது. இப்போ நான் இதை சொன்னால் உனக்கு புரியுமான்றது எனக்கு தெரியல, ஆனால் நான் சொல்ல போகிற விஷயத்தை நீ மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கோ, ஒரு நாள் உனக்கு விவரம் தெரியும் பொழுது இதை செயல்படுத்தி பாரு அப்படின்றார். அப்படிப்பட்ட அந்த செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு, உன்னை யாராவது கோவப்படுத்தினா அவங்க கிட்ட நீ என்ன சொல்லணும் அப்படின்னா, எனக்கு ஒரு இருபத்தி நான்கு மணி நேரம் ஆள அவகாசம் கொடுங்க, பிறகு நான் உங்ககிட்ட வந்து அதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லு. இதுதான் அந்த வார்த்தை. அதாவது இருபத்தி நான்கு மணி நேரம் கழித்து நான் உங்களுக்கு பதில் தருகிறேன் அப்படின்னு மட்டும் சொல்லு அப்படின்ற வார்த்தையை சொன்னார். இதை ஒரு மூன்று முறை அந்த குழந்தைக்கு சொன்னார். அந்த குழந்தையும் அதை வந்து திருப்பி திருப்பி சொல்லு. அதாவது இந்த இருபத்தி நான்கு மணி நேரம் கழித்து நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன்னு விஷயத்தை மூன்று தடவை சொல்லி மனப்பாடம் செய்து கொண்டது அந்த குழந்தை. இந்த வார்த்தை அந்த குழந்தையை ஞானியாக மாற்றியது. எப்படின்னு பார்க்குறீங்களா? எப்பவுமே எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, இருபத்தி நான்கு மணி நேரம், அதாவது உங்களை ஒருத்தர் யாருன்னா வெறுப்பேற்றுனாங்க அப்படின்னா அல்லது உங்களை கோவப்படுத்துறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட சொல்லுங்க, ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து நான் இதற்கு பதில் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருங்க. அந்த இருபத்தி நான்கு மணி நேரம் போதும். ஒருவேளை அந்த கோபம் அவர் வந்து உங்களை திட்டுறாரு அல்லது உங்களை வந்து குறை சொல்கிறாரு அப்படி அது உண்மை அப்படின்னா உங்களுக்கே தெரிய வரும். நீங்களே போய் சொல்லுவீங்க, நீங்கள் சொன்னது என்னமோ வாஸ்தவமாக தான் இருக்குது, நான் பண்ணது தப்பு தான்னுவீங்க. ஒருவேளை அவர் செஞ்சது தப்பாக இருக்கலாம், அல்லது ஒன்றுமே ஒரு ஒன்றுமே இல்லாத விஷயமா இருக்கும், அதற்கு அவர் வந்து உங்கள் மேலே கோவப்பட்டிருப்பார். அப்படி இருந்ததுன்னா நீங்கள் அவர்கிட்ட போக கூட மாட்டீங்க. ஏன்னா அது உங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் அதை வந்து ஒரு ரெஸ்பான்ஸ், அதாவது ஒரு பதிலே அளிக்காம கூட இருப்பீங்க.
ஆக உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாமே விலகி ஓடிவிடும். இது வந்து கோபத்திற்கு அவர் சொன்ன ஒரு எளிய தீர்வு. இதை நம்ம எதற்கு வேணா எடுத்துக்கலாம். ஒரு மிகப்பெரிய ஒரு சுச்சுவேஷன் வருது, ஒரு ஒரு மிகப்பெரிய முடிவு எடுக்கணும், அல்லது எது எதற்குமே ஒரு இருபத்தி நான்கு மணி நேரம் உங்களுடைய செயல்களை தள்ளி வையுங்கள். இந்த தள்ளி வைக்கக்கூடிய இந்த கால அவகாசம் மிக மிக முக்கியம். ஏன்னா நீங்க அவசரத்துல வந்து ஒரு பதில் சொல்றீங்க, அல்லது இந்த கோபத்திற்கு கோபம் அப்படின்னா நிச்சயமா அது போய் ஒரு சண்டையிலையோ அல்லது அந்த பிரச்சனையிலையோ ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக தான் போய் முடியும். அதுவே ஒரு கால அவகாசம் கொடுத்து பாருங்க, நிச்சயமா அந்த பிரச்சனை எளிமையாக முடிந்துவிடும். நம் வாழ்க்கை செம்மையாக இருக்கும். கோபம்ன்றது இன்னைக்கும் இருந்திருக்கு, ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் வந்திருக்கு, நாளைக்கு இருக்கும் பொழுது. ஆகவே அதை எப்படி கையாள்வது மிக மிக முக்கியம். இதற்கு வள்ளுவர் அழகா சொல்றாரு வெகுளாமைன்ற அதிகாரத்துல குறள் எண் முன்னூற்றி ஏழு, சினத்தை பொருளென்று கொண்டவன் கேடு நிலத்தரைந்தான் கை பிழையாதற்று. அதாவது நீங்க வந்து தரை இருக்கு, அந்த தரையில வந்து ஓங்கி கையில அடிக்கிறீங்க, அப்படி அடிக்கும் பொழுது கண்டிப்பா உங்க கை வலிக்கும். அதுபோல சினத்தை கொண்டவனின் கேடு அவனை அழித்தே தீரும். இதுதான் அந்த குறளின் பொருள். ஆக இந்த சினம் என்பது நம்மை கொல்லக்கூடிய ஒரு நோய். நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு கோபப்படுறோமோ அவ்வளவுக்கு அளவு நம்முடைய உடலும் பாதிக்கப்படும், உள்ளமும் பாதிக்கப்படும், நம் வாழ்க்கையும் பாதிக்கப்படும். ஆக இந்த சினத்தை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை ஈடுபடணும். இந்த கதையில சொன்னது போல என்னன்னா, நீங்க வந்து உங்களை ஒருத்தர் கோவப்படுத்துறாங்க அப்படின்னா நிச்சயமா ஒரு இருபத்தி நான்கு மணி நேரம் இடைவெளி விடுங்க. இதை வந்து உங்க வாழ்க்கையில பயன்படுத்தி பாருங்க. ஒரு கணவன் மனைவி சண்டை வருது, அவங்க வந்து ஏதோ சொல்றாங்க அப்படின்னா ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் உங்க மனசுக்குள்ள முடிவு பண்ணிக்கிங்க. அவங்க கிட்ட சொல்றேங்க, நான் கொஞ்சம் யோசிச்சு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருங்க. அந்த இடத்துல நவுந்துருங்க. அப்படி நகரும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமா மறுநாள் ஒன்று உங்க கோபம் எல்லாமே குறைஞ்சிருக்கும். ஏன்னா உங்க மேல தவறு இருக்கலாம் அல்லது அவர்கள் மேல் தவறு இருக்கலாம். எதுவா இருந்தாலும் அந்த காலம் அதற்கான பதிலை தந்துவிடும். இதை தவிர வேறு வழி இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நபிகள் நாயகம் அவர் ஒரு அருமையான வாசகத்தை பதிவிடுறாரு. என்னன்னா, உங்களை யாராவது கோவப்படுத்தும் பொழுது நீங்கள் நின்று கொண்டிருந்தால் அமர்ந்து விடுங்கள், அமர்ந்திருந்தால் படுத்து விடுங்கள் அப்படின்றார். என்ன ஒரு கேட்கறதுக்கே ஒரு சிரிப்பா இருக்க கூட இருக்கலாம். இன்னும் கோவப்படுத்தும் போது நடந்து நின்று இருந்தா உட்காரணும், உட்கார்ந்துட்டு இருந்தா படுக்கணுமா, இதுல என்ன ஒரு லாஜிக் இருக்கு, இதுல ஒன்றும் புரியலையே அப்படின்னு கேட்க அவர் சொல்லுது ஒரு அருமையான வாசகம். ஏன்னா நாம் கோவப்படும் பொழுது நம்முடைய மூச்சு வந்து மாறும். நம்முடைய மூச்சு மாறும் பொழுது நம்முடைய உடல் இயங்குச்சுன்னா நிச்சயமா அந்த மூச்சு மாறிடும். மூச்சு மாறும் பொழுது நம்முடைய கோபமும் மாறிவிடும். அதற்காக தான் என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு கோபம் வருதுன்னா நடைபயிற்சி செல்லுங்கள், அல்லது குளியுங்கள், அல்லது வேறு ஏதாவது ஒரு உடலுக்கு வேலை தரக்கூடிய செயல்பாடுகளில் ஈடுபடுங்கள். அதாவது சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா கோபம் வரும்பொழுது தான் வீட்டையே பெருக்குவாங்க. அதற்கான காரணம் என்னன்னா, அவங்கள வந்து டைவர்ட் பண்ணிக்கிறாங்க, அந்த கோபத்திலிருந்து சற்று மடைமாற்றம் செய்து கொள்கிறார்கள். ஆக கோபம் என்பதை நாம் கொண்டோமானால் நம் உடலுக்கும் தீங்கு, உள்ளத்திற்கும் தீங்கு. அப்படிப்பட்ட கோபத்தை நாம் அடக்கி வைத்தோமானால் நிச்சயமாக நம் உடலில் அது பரவும் விஷமாக மாறும். அந்த கோபத்தை வெளிப்படுத்தினோமானால் அது நம் உறவை முறிக்கும். அடக்கவும் கூடாது, வெளிப்படுத்தவும் கூடாது. அப்பொழுது என்னதான் செய்வது என்றால் அந்த கோபத்தை புரிந்து கொள்ளுங்கள்.
அந்த கோபம் என்கின்ற உணர்ச்சி என்பது இயல்பானது. அந்த இயல்பான உணர்ச்சியை புரிந்து கொள்வதற்கு சற்று காலம் கொடுங்கள். அதாவது நீங்கள் வந்து வாட்ச் பண்ணுங்க. நீங்கள் வந்து ஒரு மூன்றாவது மனுஷரை பார்க்குற மாதிரி அவங்க கோபத்தை நீங்கள் வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா அந்த கோபம்ன்றது ஒரு அர்த்தமில்லாத ஒரு செயலாக மாறும். அப்படி இருக்கும் பொழுது அந்த கோபம் இருந்ததுன்னா நீங்கள் என்னென்னலாம் உங்களுடைய சக்தியை வந்து வீணடிப்பீங்களோ அந்த சக்தி எல்லாமே உங்களுக்கு சேகரிக்கப்பட்டிருக்கும். அந்த சேகரிக்கப்பட்ட சக்தியை நீங்கள் உணர்வீர்கள். அப்படி உணரும் பொழுது உங்களுக்குள் ஆனந்தம் பெருக்கும். ஆக கோபத்தையும் நாம் ஆனந்தமாக மாற்றக்கூடிய சக்தி நமக்குள் இருக்கிறது. எடுத்ததற்கெல்லாம் கோபப்படுவதுதான் இன்றைக்கு பல சிக்கல்களுக்கு காரணம். ஆக நம் வாழ்க்கை இன்பமயமாக மாற வேண்டும், நம் வாழ்க்கை வளமாக வேண்டும் என்றால் வள்ளுவர் சொன்ன வழியில் நடப்போம். நமது கோபத்தை புரிந்து கொள்வதற்கு முயற்சிப்போம். இது போன்ற அருமையான செய்திகளுக்கு Karthik Kumaran Impressions சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.